ஹாய்மா, சீத்தாப்பழம் பார்த்துட்டு வாங்கணும்னு நினச்சேன். ஹாஸ்பிட்டல்லேருந்து வீட்டில் வந்து பார்த்தா எங்கள் வீட்டுக்காரர் சீத்தாப்பழம் வாங்கி வச்சுருக்காரு. எப்போவுமே இப்படி தான். அந்த பழம் ரெண்டு வந்துட்டு நேற்று சாப்பிட்டதோட பாக்கி. சீத்தாப்பழம் பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்தது, நல்ல பழமாகவும் இருந்தது. அந்த ரெண்டையும் பார்த்தா ஒரு டவுட்டு, ஏதோ நல்லா இல்லாத பழம் மாதிரி இருக்கவும் இந்த பழத்தை வச்சுட்டு இது ஈவினிங் சாப்பிட்டுக்கலாம், அதை எடுத்து சாப்பிட்லான்னு சொல்லிட்டு அந்த பழத்தை எடுத்தேன். பழத்தை எடுத்துட்டு அப்படியே சரி பிச்சு பார்த்துக்கலான்னு பார்த்தா பிக்கிறதுக்கு ஈஸியாக வந்தது. உள்ளே பார்த்தீங்கன்னா புழு. ஐயோ, சீத்தாப்பழத்தில் புழு இருக்குங்கிறது எனக்கு இப்போ தான் தெரியும். அந்த இது இருந்தது எல்லாம் உள்ளே ஓடி போயிருச்சு. புழு நிறையாவே இருந்தது. டக்குன்னு எடுத்துக்கிட்டு நான் வெளியில் கொண்டு போயிட்டேன். புழுவை பார்த்தாலே எனக்கு எப்போவுமே பயம். எடுத்து கொண்டு போயிட்டு ஒரு கிண்ணத்தில் போட்டு வச்சுட்டு எங்கள் வீட்டுக்காரர் வந்தோடனே காமிக்கலாம், அப்போ தான் இன்னுமே வாங்கும்போது நல்லதாக பார்த்து வாங்குவாருன்னு நினச்சிட்டு எடுத்து அங்கே வச்சுட்டேன். வச்சுட்டு வந்துட்டு கையெல்லாம் கழுவிட்டு பிளேட்டையும் நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறம் தான் உள்ளே வந்தேன். ஏன்னா இது மாதிரி புழு இதெல்லாம் பார்த்தாலே ஒரு மாதிரி அருவருப்பாக இருக்கும். அதனால் வச்சுட்டு ஓடி வந்துட்டு அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு எடுத்த பழத்தையே சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு பிச்சு பார்த்தேன். பார்க்குறதுக்கு ரொம்ப நல்ல பழமாகவும் இருந்தது. அதனால் பிக்கும்போது ப பயத்தில் பிச்சாலும் அதுக்கப்புறம் உண்மையிலேயே நல்ல பழம்தான் இது. இருந்தாலும் சரி உள்ளே வேறு எங்கேயாவது புழு இருக்கான்னு சொல்லிட்டு ரொம்ப கவனமாக பார்த்தேன். இன்னும் கொஞ்சம் கூட அப்படியே பிச்சே பார்த்துருவோம், அப்போ தான் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் பிச்சு பார்க்கலான்னு நினச்சிட்டு பிச்சு பார்த்தேன். பார்ப்போம், பரவாயில்ல, உண்மையிலே எங்கேயுமே புழு எதுவும் இல்லை. ஏன்னா சீத்தாப்பழத்தில் புழு நான் இது வரைக்கும் பார்த்ததில்ல. இந்த பழம் ரொம்ப நல்லாவே இருந்தது. சாப்பிட்டும் பார்த்தேன். சாப்பிட்டு பார்த்தா நல்லா இனிப்பு, டேஸ்ட்டும் சூப்பராக இருந்தது. பழம் ரொம்ப நல்லா பெரிய பழம் இல்லை, அதனால் டேஸ்ட்டுமே நல்லாவே இருந்தது. இன்னொரு பழத்தை நான் எடுக்கவே இல்லை. எங்கள் வீட்டுக்கார் வந்து பார்த்து பிச்சு பார்த்துக்கிட்டோன்னு வச்சுட்டேன். எங்கள் வீட்டுக்கார் வந்து பிச்சு பார்த்துருக்காரு. பார்த்துட்டு அதுலேயும் புழு இருந்தோடனே பக்கத்து கடையில் தான் வாங்கினதுனால ரெண்டையும் கொண்டு போயிட்டு கடையில் கொண்டு போய் காமிச்சோடனே அவங்க வெயிட் போட்டு பார்த்துட்டு ஒன்று ஆறுநூறு இருக்குன்னு சொல்லிட்டு இந்த ரெண்டு பழத்தையும் கொடுத்து அனுப்பியிருக்காங்க. பக்கத்து கடைங்கிறதுனால எங்கள் வீட்டுக்காரர் கொண்டு போய் கொடுத்துட்டாரு. இல்லைனாக்கா கீழே தான் போடுவோம். போன வாரத்துலேயும் கூட ரெண்டு கிலோ கொய்யாப்பழம் வாங்கிட்டு வந்துட்டு ஒரு கிலோவுக்கு மேலே கொய்யாப்பழத்தை கொண்டு போய் கீழே தான் போட்டார். அதே மாதிரி தான் ஆப்பிள் வாங்கிட்டு வந்துட்டோம். வீணாக போன ஆப்பிள் கட் வெளியிலலாம் அழகாக இருக்குது, உள்ளே பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி கருப்பாக இருந்தது. நான் வெட்டி வெட்டி எல்லாம் கீழே போட்டுட்டேன். வெட்டி பார்த்துட்டு அது மாதிரி கொண்டு போய் எல்லாம் மாற்றலாம் மாட்டார். அப்படியே கொண்டு போய் கீழே போட்டாலும் போடுவாரே தவிர கொண்டு போக மாட்டார். என்னன்னு தெரில, சீத்தாப்பழம் இப்படி இருக்குன்னொன்னே அது பக்கத்துலங்கிறதுனால கொண்டு போய் கொடுத்துட்டு வாங்கிட்டு வந்துட்டார் போல இருக்குது. உண்மையிலே சீத்தாப்பழம் நல்லா தான் இருக்குது. ஃபஸ்ட்லாம் நான் சீத்தாப்பழம் சாப்பிடவே மாட்டேன். எங்கள் அம்மா தான் நிறையா சாப்பிடுவாங்க. ஆனால் எனக்கெல்லாம் பிடிக்கவே பிடிக்காது. ஏன்னா அதில் நிறைய விதைகள் மட்டும்தான் இருக்கும். ஏன்னா அது நாட்டுப்பழம், பழம் சின்னதாக இருக்கும், விதை நிறையா இருக்கும். அதனால எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. இப்போ உடம்புக்கு குளிர்ச்சிங்கிறதுனால இது வாங்கிட்டு வந்திருக்காரு. அது இப்போ கொஞ்ச நாளாகவே சாப்பிட்டுட்டு தான் இருக்கேன். இந்த பழம் பார்த்திங்கன்னா பாருங்களேன், எவ்வளோ சாப்பிட்டுட்டேன். அதில் விதையே இல்லை, ஜாஸ்தி விதையே இல்லை, சும்மா ஒன்று ரெண்டு அவ்வளோதான் இருக்கே தவிர விதையே ஜாஸ்தியே இல்லை. நல்ல பழமாக இருந்தது, சதைப்பிடிப்பாக இருந்தது, டேஸ்ட்டும் சூப்பராக தான் இருந்தது. நான் போன வாரம் ஹாஸ்பிட்டல் போகும்போதே பார்த்தேன், சீத்தாப்பழம் வாங்கணும்னு நினச்சிட்டு. அப்புறம் சீத்தாப்பழம் ஆப்போசிட்டில் விற்கிறதுனால காரு அங்கே கொண்டு போய் நிறுத்துறதுக்கு சௌரியமும் இல்லை. அதனால சரி வேணாம், மருமகனையும் கஷ்டப்படுத்த வேண்டாம்னு சொல்லிட்டு வந்துட்டோம். இன்றைக்கும் வரும்போதும் நான் அப்படி தான் நினச்சிட்டு வந்துட்டேன். பார்த்தா எங்கள் வீட்டுக்காரர் வாங்கியே வச்சுருக்காரு. எப்போவுமே அப்படி தான், நான் என் மனசில் ஏதாவது ஒன்று நினச்சா போதும், உடனே அவர் வாங்கி கொண்டு வந்து வச்சுருவார். அது மாதிரி தான் உங்கள் வீட்லேயும் அது மாதிரி நீங்கள் நினச்சது நீங்கள் சொல்லாமலே உங்கள் கணவர் வாங்கிட்டு வராரான்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் வீட்டில் எப்போவும் அடிக்கடி அது நடக்கும். நானும் ஆச்சரியமாக இருக்கும். ஆனால் நான் வெளியில் சொல்ல மாட்டேன். எப்போவுமே எங்கள் வீட்டுக்கார்ட்ட நான் சொன்னதே கிடையாது. நான் நினச்சேன் நீங்கள் வாங்கிட்டு வந்தீங்கன்ட்டு இது வரைக்கும் நான் அவர்கிட்ட சொல்கிறதே இல்லை. ஆனால் அது என் மனசுலேயே நான் வச்சுக்கிருவேன். அது அடிக்கடி நடக்கிறது எங்கள் வீட்டில் அப்படி தான் நடக்கும். உடம்பு குளிர்ச்சிங்கிறதுனால இப்போ அதை வாங்கிட்டு வந்திருக்காரு. ஏன்னா டெய்லி இளநீ எல்லாம் வாங்கி கொடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. இப்போ உடம்பு கொஞ்சம் பரவாயில்ல. நல்லா வந்தா உடம்பு நல்லா ஆனதுக்கப்புறம் ஒரு வீடியோ போடுறேன். இன்னும் எவ்வளோ நாள் ஆகும்னு தெரில, எப்படியும் ஒரு பத்து நாள் ஆகும்னு நினைக்கிறேன். தெரியல, பார்க்கலாம். சீக்கிரம் நல்லா ஆயிரும்னு நினைக்கிறேன். ஆனால் குளிர்ச்சியான பொருள்கள் தான் சாப்பிட்ணுங்கிறதுனால இந்த இதெல்லாம் சாப்பிட்டுட்ருக்கிறேன். ஆனால் இப்போ பரவாயில்ல, ஃபஸ்ட்டு இருந்ததுக்கு ரொம்ப நல்லாவே இருக்கேன். இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் க்யூர் ஆனதுக்கப்புறம் தான் வீடியோலாம் போட முடியும். அது வரைக்கும் இது மாதிரியான வீடியோலாம் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். பழத்தை ஒரு பழத்தையே சாப்பிட்டே முடிச்சாச்சு, அவ்வளோதான் சாப்பிட முடியும். இன்னொரு பழத்தை எடுத்து.